திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
தெய்வத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் துணையே.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது காரைக்கால் அம்மையார். அந்த அம்மா பேய் வடிவம் வாங்கிக்கினாங்க இல்லையா? அந்த அம்மா பாடின பாடல்கள்லாம் அவ்வளோ ஒரு அற்புதமான பாடல்கள். முதல் முதல் அடியாரா இந்த நாயன்மாரில் வாழ்ந்தவங்க அவங்க தான்.
நாயன்மார்
அந்த இந்த பண்களெல்லாம் முதல் முதல்ல பாடினவங்க.
சாதரி
அதனாலேயே ஞான சம்பந்தரும்
சாதரி
ஞானசம்பந்தர் நட்டப்பாடையை எடுத்து முதல்ல பாடுறதுக்கான அர்த்தமே தான். ஃபஸ்ட்டு முதல் அந்த அம்மா அந்த ராகத்தை அறிமுகப்படுத்தினவங்க, பண்ண அந்த பண்ணில் பாடினவங்க. அவங்களுக்கு மரியாதை செய்யும் விதமாக ஞானசம்பந்தர் நட்டப்பாடையில் தான் முதல்ல பாடுவார். அந்த மாதிரி இருக்க அவங்க பெருமை வாய்ந்தவங்க.
சாதரி
அவங்களுடைய பெருமையை சொல்ல முடியாது. நாம் அவங்கள வணங்கினா நமக்கு நமக்கு அந்த பெண் தெய்வத்தினுடைய அருள் சக்தி கிடைக்கும். இப்போ நாம் பன்னிரு திருமுறைகளில் பதினோராம் திருமுறை அற்புத திருவந்தாதி பாடப்போகிறோம். ஒவ்வொன்றா கொண்டு வந்து உங்களுக்கு சேர்க்குறேன். ஏன்னா இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்காத பொக்கிஷம். இதையெல்லாம் கேளுங்க. கேட்டு கேட்கறதுனால ஒரு புண்ணியம், பார்க்கறதுனால ஒரு புண்ணியம், பேசுறதுனால ஒரு புண்ணியம், வாயால் சொல்கிறதுனால ஒரு புண்ணியம், கைகூப்பி தொழறதுனால ஒரு புண்ணியம், காலால் சிவனுடைய ஆலயத்துக்கு செல்கிறது ஒரு புண்ணியம். அந்த நாம் போய் சேர்ந்தா கூடமோ அந்த நரி வந்து நோண்டி பார்க்குமா, இது சிவன் சொல்லு கேளாத காது, இது சிவன் சொல்லு சொல்லாத வாய், இது சிவனையே பார்க்காத கண், இது கை தொழாத கை, சிவனை தொழாத கை, ஆ கோயிலுக்கு போகாத காலுன்னு சொல்லிட்டு சீச்சின்னுமா.
திருநாவுக்கரசர் கோயிலுக்கு போகாத சீச்சி.
அந்த மாதிரி இல்லாமல் நாம் பன்னிரு திருமுறைகளில் காரைக்கால் அம்மையாருடைய திருவருளை பெறுவோம். ஏன்னா அவங்க பெண் தெய்வமாக வாழ்ந்தவங்க. அவங்கள சேவிக்கிறது நம்மளுடைய பெண்ணுக்கே பெருமை செய்கிறதா அர்த்தம். அவங்கள அவங்கள வணங்கலைன்னா வேறு யார்? எவ்வளோ ஒரு துணிச்சலாக இளமை பருவத்தை விட்டு அவங்க பேய் வடிவத்தை வாங்கி இந்த உலகத்தையே சுற்றி இறைவனுக்கே தாயானவங்க. வாங்க இன்றைக்கி நாம் இந்த பாடலை பாடுவோம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான் என் எங்களுக்கு மென்மேலும் ஊக்கம் மருந்து.
உங்களுடைய ஆதரவு மென்மேலும் பெருகணும்னு தலை வணங்கி கேட்டுக்கிறேன். வாங்க. திருச்சிற்றம்பலம். பிறந்து மொழி பயின்ற பின்னெல்லாம் காதல் சிறந்து நின் சேவடியே சேர்ந்தேன். நிறந்திகழும் மஞ்ஞான்று கண்டத்து வானோர் பெருமானே எஞ்ஞான்று தீர்ப்பத்திடர். இடர்களையாரேனும் எமக்கிறங்காரேனும் படரும் நெறி பணியாரேனும் சுடர் உருவில் என்பரா கோலத் தெரியாடும் எம்மானார் கண்பரா தென்னஞ்சவர்க்கே. அவர்க்கே எழுபிறப்பும் மாளாவோம் என்றும் அவர்க்கே நாம் அன்பாவோம் அல்லார் பவர்ச்சடை மேற்பாகமா பாகா போல் சூடும் அவர்க்கல்லால் மற்றொருவர்க்காகாப்போம் எஞ்ஞான்றுமால். செப்பேந்திலமுலையால் காணவோ தீப்படுகாட்டே தீப்படுகாட்டப் பேய் கணமவை தாங்கானாவோ செப்பெனக் கொன்றாகத்தான் அங்காந்தணலுமிழும் ஐவாய நாகாத்தாயாடும் நடம் நடக்கிறபடி நடங் நடுங்கும் நோக்கிற் திசை வெம் இடிக்கின் உலகனைத்தும் ஏங்கும் அடுக்கற் பெருமாறோ ஆனாரோ பொன்னா பொன் பொன்னொப்பாய் நின்னேரும் மாறோ ஒன்றா உரை உரையினால் இம்மாலை அந்தாதி வெண்பாக் கரைவினார் கரைக்கார் பேய் சொல் பரவுவார் ஆராத அன்பினோடன்னலை சேர்ந்தேத்துவார் பேராத காதல் பிறந்து. திருச்சிற்றம்பலம். உரையினால் இம்மாலை இந்த அந்தாதி பாடலை எல்லாம் பாடுறவங்க, இந்த காரைக்கால் பேய் சொன்ன பாட்டை பாடுறவங்கெல்லாம் சிவபெருமானுடைய மாறாத அன்புக்கு பாத்திரமாவாங்க அப்படின்னு சொல்லி எவ்வளோ ஒரு தமிழில், அழகான தமிழில் அறுபத்தி மூன்று நாய் நாயன்மார்களும் நம்மளுடைய தமிழ்நாட்டில் தூய தமிழில் பாடியிருக்காங்க. இதையெல்லாம் பாருங்க, படிங்க, கேளுங்க. ஏன்னா அவ்வளோ பொருள் பதிந்த பாடல்கள். உங்களால் பாட முடியலனாலும் இதையெல்லாம் கேட்டிங்கன்னா இதுக்கு ஈடு இணையே கிடையாது. என்ன மாதிரி சொல்லியிருக்காங்க பாருங்க. பிறந்து மொழி பயின்ற பின்னெல்லாம் காதல் சிறந்து நின் சேவடியே சேர்ந்தேன். அந்த அம்மா பிறந்தாங்க, படித்தாங்க, வளர்ந்தாங்க, சிவபெருமானையே நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. கடைசியில் அவருடைய திருவடியே போய் சேர்ந்துட்டாங்க. இடைய இடர்கலையாரேனும் இடர்கலையாரேனும் எமக்கு இறங்காரேனும் படரும் நெறி பணியாரேனும் சுடர் உருவில் என்பார கோல தெரியாடும் எம்மானார்க்கு. அவர் சுடர் ஒளியாக இருக்கிறார் இல்லையா, அதில் தொழுது என் கண்பார தென்னஞ்சவர்க்கே அப்படின்றாரு. அவர்க்கே எழுபிறப்பும் ஆளாகும், அவருக்கே நான் ஏழு பிறப்பும் நான் பூஜை செய்வேன் என்றும் அவருக்கே நாம் அன்பாவாம் நல்லார். அவருக்கே நம்ம அன்பாக இருக்கிறத விட்டுட்டு வேறு யாருக்கும் நம்ம அன்பாக இருக்கக்கூடாது. பவர் சடைமேற் பாகா போல் சூடும் அவர்க்கல்லால் மற்றொருவருக்கு ஆகாப்போம் எஞ்ஞான்றும். அவருக்கு இல்லாத நம்ம யாருக்கும் வேற வேலை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அருமையான பாடல் பாடியிருக்காங்க. இந்த பாடல் மூலம் இந்த ஒரே நாலு வரியில் பிறந்தோ மொழி பயின்ற பின்னெல்லாம் காதல் சிறந்து நின் சேவடியே சேர்ந்தேன். அவங்க சின்ன வயசுலேருந்தே விளையாடினா கூட சிவலிங்கத்தை வச்சு தான் விளையாடுவாங்களாம். சிவ மண்ணில் சிவலிங்கம் பண்ணி விளையாடுவாங்களாம். அந்த மாதிரி அந்த அம்மா சிவபெருமான் மேலே அவ்வளோ அன்பு, இடையறா அன்பு அவர் மேலே. அப்படி இருந்தவருக்கு வய நல்ல வசதி, சொத்து படைச்சவங்க. அப்புறம் வயசு காலத்தில் வரும்போது கல்யாணம் பண்ணணும் இல்லையா பொண்ணுக்கு, ஒரு ஒரு வீட்டையே வாங்கி கொடுத்து பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி அந்த மரும் பிள்ளையும் பொண்ணையும் தனியாக வைக்கிறாங்க. அப் வீடுன்னு நான் சிம் சிம்பிளாக சொல்லிட்டேன். எப்பயுமே அவங்களோட வீடெல்லாம் பங்களா, மாளிகை, பெரிய பெரிய மாளிகைகள் அப்படி இருக்கும். அது மாதிரி ஒரே செல்ல பொண்ணாச்சு. அந்த அம்மா வாரத்துக்கு அருமையான ஒரு வணிகரை கல்யாணம் பண்ணி, பரமதத்தன்ட்டு அவரோட பேர், அவரை கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அவர் வணிகம் பண்ணுறாரு. அவர் வணிகம் பண்ணும்போது கடையில் ஒரு யாரோ விளைஞ்சிது, எங்கள் வீட்டில் விளைஞ்சதுன்னு ஒரு ரெண்டு பழம் மாம்பழம் எடுத்துன்னு வந்து கொடுக்குறாங்க. இவர் பணியாள்கிட்ட கொடுத்து இதை வீட்டில் அம்மா கிட்ட எடுத்து போய் கொடுன்னு சொன்னோடனே புனிதவதி அதை வாங்கி எடுத்துன்னு போய் சாமி படத்தாண்டை வச்சுட்டு அந்த அம்மா வந்து சமைக்கிறாங்க. நாம் இப்போல்லாம் வந்து காய்கறியெல்லாம் முன்னாடி செய்துட்டு சாதம் சூடாக இருக்கணும்னு பின்னாடி வடிப்போம். அவங்க அப்படிலாம் கிடையாது. முதல்ல சாதம் வடித்து வச்சுட்டா யாராவது பசின்னு வந்தால் ஒரு தயிர் ஊற்றி மோர் ஊற்றி கூட போட்டுடலாம் அப்படின்ட்டு முதல்ல அன்னந்தான் பண்ணுவாங்க. அது மாதிரி பண்ணி வச்சுருக்கும்போது நம்ம ஐயா வந்துட்டார் சிவபெருமான். ஏன்னா இட நம்மளையே எந்நேரம் சதா தொழுதுக்கிட்டு இருக்கிறாள அப்படின்னு சொல்லிட்டு குடும்பத்தில் கலகம் பண்ண வந்துட்டார்.
வந்தவர் என்ன பண்ணார், அம்மா எனக்கு பசிக்குதும்மா அப்படின்னு சொன்ன உடனே, ஐயோ நான் இன்னும் எதுவும் செய்யலைங்களே, சாதம் மட்டும்தான் வச்சுருக்கிறேன்.
ரொம்ப பசி.
பரவாயில்லம்மா அமுது இருந்தால் போட்டு சாப்பாடு போடுங்க அப்படின்னு சொன்ன உடனே அதே ஐடியாவை அவரே கொடுக்குறாரு. சரின்ட்டு சாதத்தை போட்டு தயிரை ஊற்றுறாங்க. தயிர் ஊற்றினோடனே மாம்பழம் இருந்தால் நல்லா இருக்குமே, அப்பயே எதுவும் கூட எதை சாப்பிட்லான்னு செய்து வச்சுருக்காரு பாருங்கள். மாம்பழமா எல்லாம் இவருக்கு தான் தெரியுமே, கொடுத்த அமிச்சதுலேருந்து எல்லாம் ஆ மாம்பழம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா எடுத்துன்னு வந்து கொடுக்குறாங்க. ஒரு பழத்தை வச்சுக்கின்னு நல்லா சாப்பிட்டாரு, கிளம்பிட்டார். யார் வீட்லேயும் சாப்பிடல, யாரும் தனியாக இருக்கும்போது பெண்கள் தனியாக இருந்தால் போக மாட்டார். இவர் தாய், இந்த அம்மாவை தாயாக ஏற்றுக்கினவர். தாய் தனியாக இருக்கும்போது மகன் போனால் தப்பு இல்லைல்ல. எப்படி பாருங்க, பிற்காலத்தில் யாராவது வந்து இந்த மாதிரிலாம் குறைபாடு சொல்லுவாங்கன்றது தெரிஞ்சோ நமக்கு தெரியும், அவருக்கு தெரியும் இல்லையா.
அதான் சொல்லுவாங்க.
யாராவது இந்த மாதிரி சிக்கலை உண்டாக்குறவரும் அவர் தான், சிக்கலை எடுக்கிறவரும் அவர் தான். தாயை பார்க்கறதுக்கு மகன் போகிறது தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு உணர்த்தி இருக்கார் பாருங்க. ஏன்னா ஏற்கனவே ஒரு ஒரு பொண்ணு தண்ணி மொண்டு ஊற்றி அபிஷேகம் பண்ணும்போது இந்த முந்தானி சரிஞ்சிச்சான். அதை பார்க்காம அவர் தலையை குனிஞ்சிட்டாராம். படைச்சவர் அவர் தான்.
அவர் தலை குனிந்தார்.
எப்படி ஒரு ஆண் நடந்துக்கணும்ன்றதுக்கு உதாரணம் பண்ணி வச்சிருக்கார். இந்த மாதிரிலாம் இழி மாதிரி பண்ணாதீங்க, இப்படியெல்லாம் நடந்துக்கணும் கண்ணியமாக அப்படின்ட்டு நடந்தவர் இன்றைக்கி இங்கே தனிமையில் வந்திருக்காருன்னா இது தாயாக ஏற்றுக்க போகிறவர். அம்மாவை பார்க்கறதுக்கு புள்ள வர்றதில் தப்பு என்ன இருக்குது. வந்தார், சாப்பிட்டாரு, கிளம்பிட்டார். பரமதத்தை வணிக கடையை மூடின்னு வந்து சாப்பாட்டுக்கு வந்துட்டார்.
கரெக்டாக ஒரு மணிக்கு
மதிய சாப்பாட்டுக்கு வந்துட்டார். அப்போ அந்த அம்மா காய்கறிலாம் பரிமாறி சாப்பாடு போடுறாங்க. அம்மா நான் பழம் கொடுத்து அமிச்சனே அப்படின்னோடனே அந்த அம்மா போகிறாங்க. ஒரு பழம் தானே கேட்க போகிறாரு, நம்மளுக்கு ஒரு பழம், ரெண்டு பழத்தில் ஒரு பழத்தை எடுத்துன்னு வந்து வச்சுட்டாங்க.
ஒரு பழம்
ஒரு பழம் சிவபெருமான் சாப்பிட்டு போயிட்டார் இல்லையா.
ஒன்று தான்.
அப்புறம் சாப்பிட்றாரு, அவ்வளோ ருசியாக இருக்குது. அம்மா அப்பா இந்த பழம் அவ்வளோ ருசியாக இருக்குது, இன்னொரு பழம் கொடுத்தனே அதையும் எடுத்துக்கணுமாம்மா அப்படின்றாரு. இவர் கேட்டே இருக்கக்கூடாது, அவரை கேட்க வைக்கிறார். ஏன்னா ஒரு பழம் இவர் சாப்பிட்டா ஒரு பழம் மனைவிக்கு கொடுக்கணும், எதையாக இருந்தாலும் அவங்களுக்கும் கொடுக்கணும்ல. இன்னொரு பழத்தை கேட்குறாரு. அந்த அம்மா கொஞ்சம் தயங்கி நின்னுட்டு, என்னடா இது சோதனை, ம பழத்தை கேட்குறாருன்னு சொல்லிட்டு போய் என்னங்க ஐயா அப்பா இது மாதிரி பழத்தை கேட்குறாரு அப்படின்னு கேட்டவுடனே டக்குன்னு கொடுத்துட்டாரு. கொடுத்த உடனே அது சாப்பிட்றாரு.
அதை விட முதல் பழத்தை
அப்படி ஒரு ருசி, தேவாமிர்தத்துக்கு ஈக்குவலாக இருக்குது இல்லையா, அந்த அமுதத்தை சாப்பிட்ற மாதிரி.
சாமி கொடுத்த
உடனே சொல்கிறாரு, என்னம்மா முதல்ல சாப்பிட்ட பழத்துக்கும் இந்த பழத்துக்கும் வேறுபாடு இருக்குதே, அந்த பழம் ஒரே மரத்து பழம், எப்படி ஒரு சுவை இதில் ஒரு சுவை இதில் வரும், என்ன காரணம்? நான் ரெண்டும் ஒரே ப மரத்து பழம் தானே கொடுத்து அமிச்சேன், என்ன இது அப்படின்னோடனே, இது சிவபெருமான் கொடுத்தது, அப்படின்னு சொன்னோன்னே, என்னது சிவபெருமான் கொடுத்தாரு? ஆமாங்க, ஒரு அடியார் பசின்னு வந்தார், அவருக்கு பரிமாற்றம் ஒரு பழத்தை வச்சு. இப்போ நீங்கள் கேட்கவே என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் நான் போய் கேட்டேன், கொடுத்துட்டாரு அப்படின்னு ஒன்று கொடுத்தாரா?
பூஜை ரூம்
யார்கிட்ட கதை அடிக்கிறா? ஏன்னா அவர் இறை வழிபாடே பண்ண மாட்டார், அவருக்கு பிடிக்காது. அதனால் இவங்க கும்பிட்றதையும் அவர் தடுக்க மாட்டார், ஏன்னு கேட்க மாட்டார். சரின்னு போகிறாங்க. மறுபடியும் இன்னொரு பழம் வாங்கிக்கணும் வா பார்க்கலாம், உங்கள் சிவன் கொடுத்தாருன்றியே வாங்கிக்கணும் வா பார்க்கலாம் அப்படின்னு ஒன்று போகிறாங்க.
இல்லை பார்க்கலாம் மறுபடியும் பார்க்கலான்னு
கேட்குறாங்க. அவங்க தான் நிறைய புண்ணியம் டெபாசிட் பண்ணி வச்சுருக்காங்களே. அந்த அம்மா கேட்ட உடனே டக்குன்னு ரெண்டாவது பழத்தையும் கொடுத்துட்டார். வாங்கிக்கின்னு வராரு. பார்க்கலான்னு தானே கேட்டார். அவர் கையில் கொடுத்த உடனே பார்த்தாரு, முடிஞ்சு போச்சு, கிளம்பிடுச்சு பழம், காணாமல் போயிடுச்சு.
மறந்து மறந்து
அவ்வளோதான். பார்த்தவர் அதிர்ச்சி ஆயிட்டார். சரிம்மா, நான் வணிக வேலையாக நான் வெளியூர் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காணாமல் போயிட்டார். அப்புறம் அம்மா அப்பாலாம் சும்மா இருப்பாங்களா? சொந்த பந்தமெல்லாம் தேடி கீடி கண்டுபிடிச்சி ஒரு ஊரில் இருக்கிறாருன்னுட்டு குடும்பம் பண்ணின்னுக்கிறாரு, கல்யாணம் பண்ணின்னு குழந்த இருக்குது அப்படின்னு கூட்டின்னு வராங்க. என்னங்க இப்படி பண்ணீங்களன்னா குடும்பத்தோடு வந்து காலில் விழுந்துட்டார். காரைக்கால் அம்மையார் காலில் விழுந்துட்டார். புனிதவதியோட காலில் விழுந்துட்டார். அந்த அம்மா காரைக்கால் அம்மையாரோட பேர் புனிதவதி. பரமதத்தன் காலில் விழுந்த உடனே அவங்க அதிர்ச்சி ஆயிடுறாங்க. கட்டின புருஷன் எங்கன்னா காலில் விழுந்தா எப்படி? அது வேறு இது வேறு. பப்ளிக்கில் காலில் விழ நாலு பேர் பார்க்க காலில் விழலாமா? விழுந்த உடனே அந்த அம்மா அதிர்ச்சி ஆகிட்டாங்க. அதிர்ச்சி ஆகி, இறைவா என்னப்பா இது அப்படின்னு, நான் இனிமேல் உங்களோட குடும்பம் பண்ண முடியாது, நீங்கள் தெய்வத்துக்கு ஒப்பானவங்க அப்படின்னுறார். அவ்வளோதான், இனிமேல் எனக்கு இந்த அழகும் இளமையும் தேவையில்லை, எனக்கு பேய் வடிவம் கொடுங்க, நான் இனி ஒரு கணம் இந்த இளமையோடு வாழ மாட்டேன் அப்படின்றாங்க. உடனே அந்த அம்மாவுக்கு அந்த அழகு இளமையெல்லாம் திறந்து பேய் வடிவம் எடுத்து உலகமெல்லாம் சுற்றி இறைவனை புகழ்ந்து பாடி கடைசியில் அம்மா கைலாயத்தில் போய் அவருடைய திருவடியில் உட்கார்றாரு.
திருவடி கீழே உட்காந்து
அப்போ வரும்போது அம்மா கேட்குறாங்க, திரு ஆலங்காட்டில் போய் ஆடு ஆடுன்னு ஆடின உடனே அப்போ யார் அது? அந்த கைலாய மலையில் வரும்போது அந்த அம்மா போகிறாங்களாம், எல்லா இடத்தையும் லிங்கமாக்கிட்டாராம். எப்படி இவங்க வராங்க பார்க்கலான்னு. அந்த அம்மா தலைகீழாக தலையை க கீழே ஊனி தலையாலேயே நடந்து போனாங்களாம். தலையை ஊனிக்கின்னு கையை ஊனிக்கின்னு போனோடனே கிடுகிடுகிடுன்னு ஆடிச்சான். என்னப்பா யார் இது வர்றதுன்னா என்னை பேணும் அண்ணன் அம்மா வராங்க அப்படின்னு. உங்களுக்கு அம்மாவா யாருன்னு பார்த்தா காரைக்கால் அம்மையாருன்னு அவர் சொன்னாராம். அந்த மாதிரி அவ்வளோ ஒரு பேர் பெற்றவங்க. அறவா நீ ஆடும்போது உன்னுடைய காலுங்கீழே எனக்கு இடம் கொடுத்துரு, நான் அங்கேயே இப்படி உக்காந்துங்கிறேன் அப்படின்ட்டாங்க. அந்த மாதிரி வரம் வாங்கின அந்த தாயை நாம் பணிஞ்சா நம்மளுக்கு ஒரு ஓரளவுக்கு நல்ல வாழ்க்கை அமையும், நல்லா இருப்போம். அந்த அம்மா பேர் பெற்றாங்க, இறைவனுக்கே தாயாயிட்டாங்க, சிவபெருமானுக்கே தாயாயிட்டாங்க. அவ்வளோ ஒரு புண்ணியத்தை, ஏன்னா அவங்களுடைய இல்லற வாழ்க்கையே அவங்களுடைய லைஃபே தானம் பண்ணிட்டாங்க. ஆகையினால் அவங்களுக்கு என்ன குறை? அதனால தான் சிவபெருமானுக்கே அன்னை ஆயிட்டாங்க. எவ்வளோ பெரிய இது பாருங்கள். என்னை உன்னை காலம் பூரா நான் நம்மளாக இருந்தால் உன்னை காலம் பூரா நான் கும்பிட்டு நின்றேன், எனக்கு இப்படியா கொஞ்சம் பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லி நம்ம சாடுவோம். அவர் அவங்க அப்படிலாம் பண்ணல, நீ கொடுத்தது எல்லாமே நான் ஏற்றுக்கிறேன்னு ஏற்றுக்கின்னு அப்படி போய் சேர்ந்தவங்க. அதை அருமையாக அவங்க விவரிச்சிருக்கிறாங்க, பாடியிருக்கிறாங்க. இது மாதிரியான பாடல்கள்லாம் கேட்க முடியாது. கேட்டு அனைவரும் உங்களுடைய புண்ணியத்தை சேர்த்துக்குங்க. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.